அடுத்தபடியாக ஆசிரியர் நிக்கோலாஸ் ஐயா அவர்கள்.
தமிழ்நாட்டில் வந்தால் ஏ தமிழ்நாடு ஒரு திருக்குறள் சொல்லுவாரு. அந்த திருக்குறள் வந்து பாதி புரியும் பாதி புரியாது. எ- எங்க மேடை பார்த்தாலும் சரி, தமிழ்நாடு மக்களே அது இது என்று சொல்லக்கூடிய அந்த புரிடாவிடும் மோடி அவர்கள் அந்த பொய் சொல்லக்கூடிய அவர்களுக்கு ஜால்ரா போடக்கூடிய மாநிலங்களுக்கு.
வெற்றி பெற்றா அவங்க எல்லாருக்கும் பிரதமரா இருக்கணும். ஆனா மோடியை பொறுத்தளவுல அவர் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாரு. எனக்கு யாரெல்லாம் ஓட்டு போட்டாங்களோ, இன்னும் என்ன ஆட்சியில இருப்பதற்கு யாரு தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்களோ, நாங்க பிஜேபியை ஆதரிப்போம், முட்டு கொடுப்போம் என்று சொல்லி இந்த மூன்று மோடி ஆட்சி நீடிக்குமா இல்லையா என்ற ஒரு கேள்வி.
ராகுல் ராஜீவ் காந்தி என்பதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அந்த நேரத்தில் அந்த இலங்கை தமிழர்களுக்கு எந்த ஆதரவும் ஆதாரம் உரிமையும் இல்லாத அந்த நேரத்தில் அருமை தலைவர் ராஜீவ் காந்தி அவர்கள் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருந்த அந்த அந்த கால்களை சுத்தம் செய்கின்ற ஒரு கேவலமான நிலைக்கு இந்த
செய்ய முடியும். எனவே நாங்கள் தமிழ்நாடு போன்ற இந்தியா கூட்டணி கட்சி எப்படி கல்வியறிவு இல்லாம இவ்வளவு பெரிய நாட்டை ஆளுவதற்குள்ள தகுதியை, அதாவது இந்தியாவை எப்படியாவது காலி செஞ்சு தினமாக கொண்டாடியவன் தான் இந்த ஆர் எஸ் எஸ் காரன். அதை சொல்றான், நான் அவரை விரும்பினால் வாழ சொல்லி இவன் வாழல. ஏன்?
தமிழகத்தை முற்றிலுமாக முற்றிலுமாக புறக்கணித்த மோடி அரசை கண்டித்து
அடித்த இந்திய நாட்டை காப்பதற்கு வெள்ளையனை விரட்டி அடித்த இந்திய நாட்டை காப்பதற்கு கொள்ளை அடிக்க மோசடி என்னாச்சு என்னாச்சு? திண்டாட்டம் திண்டாட்டம். நாம ஜாத்திரா நாம ஜாத்திரா நாம ஜாத்திரா கொடுக்காம மோசடி மோடி மோசடி மோடி மோடி மோசடி மோடி பட்ஜெட்டே என்று கொடுத்தாரே கொடுத்தாரே. வெள்ளையனை விரட்டி அடித்தோம், கொள்ளையனை விரட்டி அடிப்போம், கொள்ளையனே மோடியே விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
மோடி கொடுத்தா மிகப்பெரிய அல்வா, பட்ஜெட் அல்வா.
பதவி வெறி பிடித்து ஆளுகின்ற அரசாங்கம் தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்காக பீகாருக்கும் தெலுங்கானா ஆந்திராவுக்கும் இன்று லட்சக்கணக்கான கோடிகளை அள்ளி தளித்திருக்கு என்று சொன்னால் அதற்கு காரணம் பதவியிலே நீடிக்க வேண்டும் என்பதற்காக, மோடி பிரதமராக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாடகக்காரி, நடிப்புக்காரி, ஆணவக்காரி, நாசக்காரி நிர்மலா சீதாராமனை வைத்துக் கொண்டு தமிழகத்தை புறக்கணித்திருக்கிறார்களே. பதினோரு முறை இங்கு இந்த நாடகத்தை நடத்தினாயே மோடி அவர்களே, இந்த தமிழகத்திற்கு வஞ்சிக்கிறதற்காக தான் பதினோரு முறை நீங்கள் இங்கு வந்தீர்களா? எங்க தமிழக மக்களை பார்த்து நீங்கள் முட்டாள் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் இங்கு வரும்போது வேட்டி கட்டுவீர்கள், திருக்குறள் பாடுவீர்கள், வேலுநாச்சியாரை புகழ்ந்தவர்கள், மருதுபாண்டியரை சொல்லுவீங்க. இப்படி தமிழகத்தில் இருக்கின்றவர்களெல்லாம் பற்றி பேசிக்கொண்டு இங்கு இருக்கின்ற தமிழக மக்களுக்கு நீங்கள் கொடுத்தது என்று சொன்னால் திருநெல்வேலி அல்வா தான் கொடுத்திருக்கீங்க.